எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மறுபிறவி. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனாலும் இது ஒரு ஆதாரபூர்வமான ஒரு நிகழ்ச்சிங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, 1926 டெல்லியில் ஒரு குழந்தை, சாந்தின்னு பேருங்க, ஜஸ்ட் 4 வயசு தான் ஆகுது. அந்த குழந்தை அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, நான் வந்து எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் இருக்காங்க, குழந்தை இருக்காங்க, அவங்க மதுரா அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறா. இது சின்ன குழந்தைங்க ஏதோ வளர்றாங்கன்ட்டு விட்டுறாங்க அவங்க அப்பா அம்மா, சாந்தியோட அப்பா அம்மா. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 6 வயசுல அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கும்போது தன்னோட டீச்சர்கிட்ட இந்த சாந்தி தேவி என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை பிறந்து 10ஆம் நாள் நான் வந்து இறந்துட்டேன், என்னோட சொந்தக்காரங்க எல்லாம் இப்பவுமே மதுரால இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போகுது அந்த டீச்சர்ஸ்க்கு. அப்போ சரி அவனோட ஹஸ்பண்ட் பேர் சொல்லுன்னு சொன்னோடனே அந்த பொண்ணு சொல்கிறா, கேதார்நாத், என்னோட ஹஸ்பண்ட் பேர் கேதார்நாத் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமா போகுது. இது ரொம்ப பரபரப்பாக எல்லாரும் பேசப்படுது. இதை பற்றி விசாரிக்கிறாங்க. கரெக்டாக அந்த பொண்ணு சொன்ன மாதிரியே கேதார்நாதோட வைஃப் வந்து லக்கிடி தேவின்னு பேர், மதுரால அவங்க குழந்தை பிறந்து அந்த பிறந்த 10வது நாள் இறந்து போனதாகவும் ஒரு தகவல் அங்கே மதுரால இவங்க போய் விசாரிக்கிறாங்க. அப்போ தெரியுது. இது அந்த டைம்ல ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டதுனால நம்ம மகாத்மா காந்தி அடிகள் இதை கேள்விப்பட்டு இதுக்கு ஒரு கமிஷன் போடுறாரு, இது விசாரிங்க அப்படின்ட்டு 1935லிங்க அப்படின்ட்டு ஒரு கமிஷன் போட்டதுனால இவங்க என்ன பண்றாங்க, இந்த கமிஷன் இந்த சாந்தி தேவியை கூப்பிட்டுட்டு மதுராக்கு போறாங்க நவம்பர் 15ஆம் தேதி. அங்க அவங்க போய் அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் விசாரிக்கிறாங்க. அது அப்படியே உண்மை. அந்த பொண்ணு சொன்ன வீடு, அவங்க சொந்தக்காரங்க, அவங்க அந்த பொண்ணு நடமாடின தெரு, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஸோ எல்லாமே காட்டுறான். அப்புறம் கேதார்நாத் கிட்ட இந்த பொண்ணு சாகர தருவாயில அந்த கேதார்நாத் என்னெல்லாமோ வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதாவது இந்த மாதிரி லைஃப் இப்படி இருக்குங்கிற மாதிரி என்னெல்லாமோ சொல்லியிருக்காரு சாகிறதுக்கு முதல்ல. ஆனா அதை இன்னுமே நீங்க நிறைவேற்றல அப்படின்னு அந்த கேதார்நாத்தை பார்த்தே அந்த சாந்தி தேவி, இந்த ஜென்மால இருக்கிற சாந்தி தேவி பேசுறாங்க. இதை கேட்ட உடனே அவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்குமே ஆச்சரியமா போகுது. இது இது நிஜமாவே ஒரு மறு ஜென்மம் தான். அதாவது பிறந்து லக்கடி தேவி இறந்ததுக்கு அப்புறம் மறு ஜென்மம் எடுத்து வந்திருக்கிறது இந்த சாந்தி தேவி தான் அப்படிங்கிறது அந்த கமிஷனும் உண்மைன்னு ப்ரூவ் பண்ணி காந்தியடிகள் கிட்ட அந்த அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. காந்தியடிகளே இன்ட்ரெஸ்ட் எடுத்து இந்த ஒரு பூர்வ ஜென்மாவை விசாரிச்சதுனாலேயே அது அந்த காலத்துல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாகவும் இருந்திருக்குங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சாந்தி தேவி வந்து கல்யாணமே பண்ணிக்கல. அவங்க வந்து அந்த கல்யாணத்தை என்ன காரணத்துக்காகவும் எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு அந்த கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. கல்யாணமே பண்ணிக்கல சாகுற வரைக்கும். அப்புறம் இயான் ஸ்டீவன்சன் 1986ல அவர் வந்து ஒரு பிரபலமான அறிவியல் அறிஞருங்க. இந்த மாதிரி மறுபிறவியை பத்தி ஆராய்ச்சி பண்றவரு. அவரு இங்க வந்து சாந்தி தேவி கிட்ட இந்த மறுஜென்மத்தை பத்தி விசாரிச்சு அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு அவரும் போயிருக்காருங்க. அப்புறம் நம்ம இந்தியாவை சேர்ந்த அதே மாதிரி இந்த விதமா ஆராய்ச்சி பண்ண இந்தியாவை சேர்ந்தவருங்க KS Rawat அப்படிங்கிறவரும் நம்ம சாந்தி தேவி சந்திச்சு பேசி அதனுடைய உண்மையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அந்த சாந்தி தேவி இறந்தது வந்துங்க 1978 டிசம்பர் 27. அதுக்கு ஒரு 4 நாளுக்கு முன்னாடி கூட நம்ம KS Rawat இந்த அம்மாவை சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த மாதிரி ஆக்சுவலாக இதெல்லாம் நடந்திருக்கு, இப்பவும் நடக்குது. ஆனாலும் இதை ஒரு அதிகாரப்பூர்வமா ஆதாரபூர்வமா நிரூபணமான முன்ஜென்ம கதையும் அதை தொடர்ந்த ஒரு நிகழ்ச்சியும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா? நம்ம உலகத்துல என்னெல்லாம் நடக்குது, ஆனா நம்ம வந்து இந்த பிரபஞ்ச சக்தி நிஜமாவே ஒரு ஆச்சரியமான உண்மைகள் நிறைஞ்சது இல்லைங்களா? ஓகேங்க, இந்த மாதிரி தினம் சின்ன சின்ன தகவல்களை பார்ப்போம். Okay, thank you, bye.